கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் இன்றைக்கு பார்க்க போகும் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மோட்டிவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை. நம்பிக்கைன்றது என்ன? நாம் எப்படி நாம் நம்பிக்கையாக ஒருத்தவங்க மேலே இப்போ நம்பிக்கை வச்சுருக்கிறோம், அந்த நம்பிக்கை ஃப்ளாப் ஆகுது, இல்லை நம்ம மேலே முதல்ல நம்பிக்கை வைக்கணும். அந்த நம்பிக்கை நம்ம மேலே முதல்ல வச்சாதான் நம்ம அடுத்தவங்க மேலே நம்ம வைக்க முடியும். என்ன அப்படின்னு பார்ப்போமா? ஒரு குட்டி கதையின் மூலம் வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அதாவது 4 மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டு இருந்தன. மெலிதாய் காற்று வீசிக்கொண்டு இருந்தது. காற்றை கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகின்றது, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. யாரு? அமைதின்ற ஒரு மெழுகுவர்த்தி. அது உடனே காற்று பட்டதும் அணைந்து விட்டது. அடுத்தது அன்பு என்று அடுத்த மெழுகுவர்த்தி காற்றை எதிர்க்க முடியாமல் என்று காற்று அப்படி பலமாக அடிக்கும்போது அதை எதிர்க்க முடியாமல் அதுவும் அணைந்து விட்டது. அடுத்தது அறிவு என்று மூன்றாவது மெழுகுவர்த்தி காற்றை எதிர்க்க முடியாமல் அதுவும் அணைந்து அணைந்து விட்டது. நான்காவது மெழுகுவர்த்தியை மட்டும் காற்று வீசிய சில நொடிகளை போராடி ஜெயித்து விட்டது. இப்படி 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 அசைஞ்சு மேலும் கீழும் அசைஞ்சு அணையாமல் அப்படியே போராடி ஜெயிச்சிருச்சான். அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான். அடடா, 3 மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டதே என்று கவலையுடன் சொன்னான். அதற்கு எரிந்து கொண்டிருந்த நான்காவது மெழுகுவர்த்தி, வருத்தப்படாதே, நான் இருக்கிறேன், என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. உடனே சிறுவன் உடனேயே நான்காவது மெழுகுவர்த்தியை பார்த்து, உன் பெயர் என்ன என்று கேட்டது. நம்பிக்கை என்றது அந்த மெழுகுவர்த்தி. நான் எப்பொழுதும் வாழ்வில் நம்பிக்கையை மட்டும் நாம் இழக்கக்கூடாது என்று சொன்னதாம் அந்த மெழுகுவர்த்தி. பாருங்கள், எவ்வளவு அழகான அமைதியாக இருந்தாலும் ஒரு காற்றடிச்சிச்சுன்னா மெழுகுவர்த்தி நின்றுடும். அடுத்தது வந்து அன்பாக இருந்தால், அதுக்கடுத்து அறிவாக இருந்தால். ஆனால் நம்பிக்கைன்ற ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் அந்த காற்று அடிக்கும்போது நான் அணைய மாட்டேன், நான் அணைய மாட்டேன், நான் அணைய மாட்டேன், என்னை யாரும் அணைக்க முடியாது, என்னை யாரும் அணைக்க முடியாது, என்னை யாரும் அணைக்க முடியாதுன்னு இப்படியே நம்பிக்கை என்ற மெழுகுவர்த்தி சொல்லிக்கொண்டே இருந்ததாம். உடனே அது அணையாமல் இருந்துச்சாம். அப்போ பாருங்கள், இந்த நம்பிக்கை என்ற ஒரு மெழுகுவர்த்தி தான் அன்பு, அறிவு, அமைதி மூன்றையும் ஏற்றி வைத்ததாம். பாருங்க, அதான். அதனால் இந்த கதை எனக்கு ரொம்ப படிக்கிறப்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வந்து ஒரு நம்பிக்கைக்கு இவ்வளோ ஒரு அழகான விளக்கமாக நாம் எப்பொழுதும் அதனால தான் வாழ்க்கை நம்பிக்கையை இழக்கக்கூடாது. அதனால தான் தகுதி என்றதை ஒன்று சொல்லி நான் ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன், தகுதி அப்படின்றது என்னென்னு அடுத்த தடவை வந்து உங்களுக்கு தகுதியை பற்றி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். தானா தன்னம்பிக்கை, கூனா குறிக்கோள், தீனா திறமை. இது மூணு நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளுடைய தகுதியை யாராலையும் அழிக்க முடியாது, அசைக்க முடியாது. அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அந்த தகுதியை நம்ம தக்க வச்சுக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அதை வந்து நம்ம தான் நல்லபடியாக அந்த நம்பிக்கை வச்சு, அந்த நம்பிக்கை கூ வந்து குறிக்கோள், தா வந்து தீ வந்து திறமை, இதை மூணையும் வச்சு தான் நம்ம நம்பிக்கையை வந்து நம்ம வளர்த்து கொள்ளணும். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.